கண்டம் என்ற பெயரை கேட்டவுடன் நம் தமிழ்நாடுதான் என்று நினைத்து விட வேண்டாம். இன்றிருந்து சரியாக இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நம்முடைய தமிழ்நாடு எவ்வளவு பெரியதாக இருந்தது தெரியுமா? இங்குதான் உலகின் முதல் மனிதன் பிறந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இங்குதான் நம் மூதாதையர்கள் வாழ்ந்தனர். இங்குதான் நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கும் நம் தமிழ் பிறந்தது. இங்குதான் இன்னும் பல வரலாற்று அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் தொடங்கி கிழக்கே ஆஸ்திரேலியா முதல் மேற்கே மடகாஸ்கர் வரை உள்ள அந்தமான், இலங்கை, மாலத்தீவு போன்ற அனைத்து நாடுகளையும் உள்ளடக்கி இந்திய பெருங்கடலில் அமைந்திருந்த மாபெரும் தீபகற்ப நாடுதான் நம் தமிழ்நாடு. இதுதான் தற்போது லெமூரியா கண்டம் என்று அழைக்கப்படும் குமரி கண்டமாகும். ஒரு காலத்தில் பிரம்மாண்டமாக இயங்கிக் கொண்டிருந்த இந்த மாபெரும் தமிழ் கண்டம் தற்போது கடலுக்கடியில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. குமரி கண்டத்தை பற்றிய ஆதாரங்கள் அறிவியல் ரீதியாக இல்லாமல் திருக்குறள், சிலப்பதிகாரம் போன்ற சங்க இலக்கியங்களில் மட்டுமே இருப்பதால் இதை உண்மை என்று பலரும் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். ஆனால் தொல்பொருள் ஆராய்ச்சியின்படி குமரிக்கண்டம் இல்லை என யாரும் இன்று வரை நிரூபிக்கவில்லை. ஆகவே குமரிக்கண்டம் இருந்திருப்பதற்கான தொல்லியல் ரீதியான சில காரணங்களை பற்றி பார்ப்போம். தென்னாப்பிரிக்காவில் உள்ள விட் வாட்டர்ஸ் ராண்ட் என்ற பல்கலைக்கழகத்தை சேர்ந்த லீவிஸ் ஆஷ்வால் என்பவரின் தலைமையில் ஒரு குழு மொரிஷியஸ் தீவில் உள்ள கடற்கரை பகுதிகளில் நடத்திய ஆராய்ச்சியில் மூன்று கோடி ஆண்டுகள் பழமையான ஜிர்கான் எனப்படும் பல வண்ணங்களில் ஒளிரும் கனிமங்கள் நிறைந்த பாறைகளை கண்டுபிடித்தனர். மேலும் இத்தீவின் மற்ற பகுதிகளில் உள்ள பாறைகள் அனைத்தும் தொண்ணூறு லட்சம் ஆண்டுகள் மட்டுமே பழமையானதாக இருக்க, இப்பாறைகள் மட்டும் எப்படி மூன்று கோடி வருடங்கள் பழமையானதாக உள்ளது என்று அவர் செய்த ஆராய்ச்சியில் இப்பாறை படிவுகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய பெருங்கடலில் மாபெரும் கண்டமாக இருந்திருக்க வேண்டும் என்றும், சுமார் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட மாபெரும் கடல் சீற்றம் மற்றும் கண்டத்தட்டு நகர்வினால் அக்கண்டம் முழுமையாக அழிந்துள்ளது என்றும், மேலும் இப்பாறை படிவுகள் கடல் பேரலையினால் இத்தீவை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும் உறுதியாக கூறுகிறார். இந்திய பெருங்கடலின் சராசரி ஆழம் நான்கு கிலோமீட்டர்களாக இருந்தாலும் பல இடங்களில் இரண்டு கிலோமீட்டர்களுக்கும் குறைவாகவே உள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரியை ஒட்டி முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை கடலின் ஆழம் வெறும் அரை கிலோமீட்டர் தான். ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளில் காணப்படும் மரங்கள், விலங்குகள், தாவரங்கள் ஒன்று போல் இருப்பது ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்பிரிக்க மலைவாழ் பழங்குடி மக்கள் பேசும் மொழி தமிழினை ஒத்து இருக்கின்றது. வெறும் நான்காயிரம் வருடங்கள் பழமை கொண்ட சுமேரியன் மற்றும் சிந்து சமவெளி நாகரிகத்தினை உலகின் தொன்மையான நாகரிகம் என்று தற்போதைய அறிவியல் ஆராய்ச்சிகள் கருதும் நிலையில், தமிழ்நாட்டில் உள்ள கடலோர பகுதிகளை ஆராய்ச்சி செய்த கிரஹாம் ஹான்காக் என்ற ஆராய்ச்சியாளர் பூம்புகார் எனப்படும் காவிரி பூம்பட்டினத்தை சார்ந்த நாகரிகமானது சுமார் பதினோராயிரம் ஆண்டுகள் பழமையானது என்றும், அந்த நாகரிகம் கடற்கோள்களால் அழிந்தது என்றும் கூறுகின்றார். மேலும் அந்த இடங்களை நன்றாக ஆராய்ந்தோம் என்றால் பல உண்மைகள் வெளிவரும் என்றும், அந்த இடத்தினை ஆராயாமல் இதுவரை விட்டு வைத்திருப்பது தமக்கு வியப்பளிப்பதாகவும் கூறுகின்றார். ஆனால் இந்த ஆராய்ச்சிகளை இந்திய அரசு மேற்கொண்டு மேற்கொள்ள எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. மேலும் பூம்புகார் பற்றிய எந்த தகவல்களும் மக்களுக்கு முறைப்படி அறிவிக்கப்படவும் இல்லை.
குமரிக்கண்டம் என்ற மாபெரும் நிலப்பரப்பு இருந்த உண்மையை மற்றவர்கள் நம்புகிறார்களோ இல்லையோ, இங்குள்ள சில தமிழ் மக்களே அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். இவ்வளவு பழமையான தமிழனின் வரலாற்றை பெருமையுடன் உலகிற்கு தெரியப்படுத்த வேண்டிய இந்திய அரசும் எந்த அக்கறையும் காட்டாமல் இருப்பது வேதனையான விஷயம். இந்திய அரசு வெளிக்கொண்டு வராத நம் வரலாற்றை நாமே இந்த உலகிற்கு பரப்புவோம். இனிமேல் நாம் இரண்டாயிரம் வருடம் பழமையானவர்கள் என்ற பழங்கதையை விட்டுவிட்டு இருபதாயிரம் வருட பழமை கொண்ட உலகின் முதல் இனம் நம் தமிழினம் என்று பெருமையுடன் கூறுவோம்.